இன்று உத்திரட்டாதி நட்சத்திரம், குருஜி ஹரிதாஸ்கிரி சுவாமிகளுடைய ஜென்ம நட்சத்திரம் இது. ஒவ்வொரு மாதமும் அவர் ஆராதனை பண்ணின இந்த இருக்கார் பாருங்க, குட்டி பாண்டுரங்கனும் ருக்மணியும் அழகா இன்னைக்கு காலையில திருமஞ்சனம் பண்ணிண்டு ஆரஞ்சு கலர்ல செந்தூர வர்ணத்துல பட்டு கட்டிண்டு ரெண்டு குதிரைகளோட ஸ்வர்ண ரதத்துல எம்பெருமானுடைய தரிசனம் கோடி ஜென்ம புண்ணியம், தேர் கட்டாட்சம்னு பேர். இங்க மூலவர் கம்பீரமா ராஜ அலங்காரத்துல ரக்குமாயி சமேத பாண்டுரங்க சுவாமியை சேவிக்கிறோம். ராஜ தரிசனம் ரொம்ப விசேஷமானது. இந்தோ ஜூலை பதினேழாம் தேதி ஆஷாட ஏகாதசி வரப்போகிறது. நிறைய பாகவதாளை பார்க்க போறார், நிறைய நாம சங்கீர்த்தனத்தை கேட்க போகிற சந்தோஷத்தில் பாண்டுரங்க சுவாமி ரெடியாயின்னு இருக்கார் ஆஷாட ஏகாதசி உற்சவத்துக்கு. தென்னாங்கூர் வந்து ஆஷாட ஏகாதசி உற்சவ காலத்தில் எம்பெருமான சேவிக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ராதே கிருஷ்ணா, ராதே கிருஷ்ணா.